தங்கள் ரசனையால் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம அடுத்ததா விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் மகா கந்தனுடைய படைப்பில் இளைய திலகம் Prabhu அவர்களின் நடிப்பில் இன்னைக்கு நம்ம ஊர் திரையரங்குக்கு தமிழ் படமாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய Rajaputhiran படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படி இந்த ஷேர் சப்ஸ்கிரைப் லைக் இதெல்லாம் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த படத்தினுடைய கதைக்கு போயிடும். படத்தினுடைய கதாநாயகன் பட்ட அப்பா செல்லையா. மகன் மேலே வந்து அப்பா அளப்பரிய பாசம் கொண்ட ஒரு அப்பா. தன் மகனும் வந்து வேலை வெட்டிக்கே அனுப்பாமல் வீட்லேயே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறது. அவரும் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. விவசாயத்துக்காகவே தன் சொத்தையெல்லாம் அழித்து வாழ்ந்துக்கிட்ட குடும்பமாக இருக்கிறவர். ஒரு வீடு சின்னதாக ஒரு நிலம் இருக்கும், அதை வச்சு தன் மகனை நல்லபடி பார்த்துக்கணும்னு நினைப்பார். மகனுக்கு என்னதான் இருந்தாலும் அப்பா நம்மளை செல்லமாக பார்த்துக்கிறாரு அப்படின்னாலும் அப்பாவுக்கு ஏதாவது செய்யணும், அப்பாவை நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. அப்போ அந்த ஊர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணத்தை திருட்டுத்தனமாக கைமாற்றி விடக்கூடிய ஒரு கும்பலில் போய் வேலைக்கு சேர்ந்துடுறாரு. இதற்கிடையில கதாநாயகி பூங்கொத்தையும் பார்க்குறாரு. காதல் ஒரு பக்கம் மலர இவரோட வேலை ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்கு. திடீர்னு இவர் செய்யக்கூடிய அந்த வேலையில ஒரு சின்ன சிக்கல் வந்துடுது. அதாவது இவர் கைமாத்தணும்னு நினைக்கிற பணத்தை திடீர்னு ஆட்டை போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அப்புறம் அந்த ஆட்டை போட்டது யாரு, இந்த கைமாத்தி விடுற பணத்தை ஆட்டை போட்டு வில்லனோட இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சி உள்ள ஒரு கருப்பாடு இருக்கும். அந்த கருப்பாடு யாரு, இதுக்கப்புறம் இந்த கடையில் என்னென்ன தான் நடந்தது அப்படிங்கிறதான் இந்த Rajaputhiran படத்துடைய ஒட்டுமொத்த கதையுமே. இந்த படத்தை பற்றி நாம் சுருக்கமாக சொல்லணும்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ். நம்மளை பொறுத்த மட்டும் ரொம்ப நாள் கழித்து ஒரு வெயிட்டான ஒரு லாங் டைம் ரோலை வந்து இளைய திலகம் Prabhu அவர்கள் பண்ணியிருக்காரு. பர்ஃபெக்டாக அவரோட போர்ஷன்ஸ் எல்லாம் செம்மையாக பண்ணியிருக்காரு. மகன் மேலே பாசம் காட்டுறதாகட்டும், மகளை வந்து தாழ்த்தி மகனுக்காகவே ரொம்ப உயர்த்தி பேசுகிறதாகட்டும், அதே மாதிரி அந்த கேங்கோட அவருக்கு ஒரு ஃபைட் வரும், அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும்னு சொல்லி நிறைய விஷயத்த அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப க்ரிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் Livingston மீசை அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அவர் வந்து one of the villain. But அவர் வந்து ஒரு சில வேலைகளை வில்லனுக்கு தெரியாமல் செஞ்சுட்டு இருப்பார். பட் அவருடைய கதாபாத்திரமாகட்டும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. Mansoor Ali Khan ஊருக்கெல்லாம் வட்டி கொடுத்து வட்டி கட்டலைன்னா சம்மந்தப்பட்டவங்களை வீட்டில் கொண்டு வந்து வேலைக்கு வச்சுக்கக்கூடிய ஒரு வட்டி கடை நபராக நடிச்சிருக்கக்கூடிய Mansoor Ali Khan ஆகட்டும், அதே மாதிரி இமான் அண்ணாச்சி நம்ம இளைய திலகம் Prabhu வுக்கு கூடவே ஒரு கையாளாக இருக்கக்கூடிய இமான் அண்ணாச்சி ஆகட்டும், அவரோட நடிப்பு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் கதாநாயகி KrishnaPriya ரொம்ப செம்மையாக அந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. உதாரணத்துக்கு நிறைய இடத்துல அவங்களோட நடிப்பு ரொம்ப நல்லாவே மிளிர்ந்தது. உதாரணத்துக்கு அந்த பஸ்ஸில் வந்து சரியான வாய்ப்பாட்டியாக இருப்பா போல இருக்க அப்படின்னு அவர் சொல்ல, என்ன யாரை பார்த்து வப்பாட்டின்னு சொல்லன்னு சொல்லி அவர் இளைய திலகத்து கூட சண்டை போடுற கூடிய அந்த காட்சிகளாகட்டும், அதே மாதிரி கிளைமேக்ஸில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகளாகட்டும், கதாநாயகியோட நடிப்பு ஓரளவுக்கு படத்தில் நல்லாவே இருந்தது. அதே மாதிரி கதாநாயகன் vetri போதி அனுபவம் இல்லை, பெரும்பாலான இடத்துல அவரோட நடிப்பில் பிசிறு தட்டி இருந்தது. அப்படி இருந்தாலுமே ஒரு சில காட்சிகள் ஓகே அப்படின்னு இருந்தது. இப்போ இந்த படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பூர் யூஷுவலான ஒரு ஸ்டோரி தான். அப்பா மகன், அது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கிராமத்து அப்பா மகன் பாச பிணைப்பு சார்ந்த கதைகளை விரும்பக்கூடிய மக்களுக்கு தான் இந்த படமே தவிர, நீங்கள் வந்து ஒரு ஜென்சி டூ கே கிட்ஸாக இருந்தால் உங்கள் லிஸ்ட்லேயே இந்த படம் இருக்காது. இந்த படத்துக்கு நீங்கள் போகாமலே இருந்துக்கலாம். அதை விட்டுட்டு நல்ல ஒரு கிராம பாங்கான ஒரு நல்ல படத்தை, அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஆபாசம் எதுவும் இல்லாமல், இந்த கன்றாவி கின்றாவி எதுவும் இல்லாமல் கிராம பாங்கான ஒரு அப்பா மகன் சென்டிமெண்ட்டு, இந்த குடும்ப பாசம் மிகுந்த கதைகளை விரும்பக்கூடிய நபர்களுக்கான படம் தான் இது. நான் ஓப்பனாகவே இப்போவே சொல்லிடுறேன், நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமாங்கிறது <laughs> நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அதுதான் இந்த படத்தோட மைனஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா வில்லன் கோமல்குமார். அதாவது இந்த படத்தில் வந்து கோமல்குமார் தான் வந்து வில்லனாக காட்டுறாங்க. பட் அந்த இடத்துல ரொம்ப வில்லன் கேரக்டர் டாமினேட் பண்ணுறது என்னமோ நம்ம மீசை கதாபாத்திரத்தில் வரக்கூடிய Livingston தான். அந்த அனுபவ நடிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அவங்கள மிஞ்ச முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதே மாதிரி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப்பும் சரி செகண்ட் ஹாப்பும் சரி, படத்தில் பெருசாக எந்த இடத்துலையும் காமெடி அப்படிங்கிற விஷயத்த கனெக்ட் ஆக முடியல. ஒரு சில காமெடிகள் இருக்குது, இந்த மாதிரி பல காமெடிகளை நம்ம பார்த்தாச்சு அப்படிங்கிறதுனால இது நமக்கு எந்த ஒரு இன்ஃபேக்டையும் ஏற்படுத்தலை. அதே மாதிரி படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வடிவமைச்சிருந்தாங்க. என்ன படத்தினுடைய லொக்கேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப கன்றாவியாக இருந்தது. இந்த லொக்கேஷன்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக பண்ணியிருந்தால் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லோ பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் அந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி படங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஓடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது இருபது வருஷத்துக்கு முந்தைய கதை, இன்னைக்கு ட்ரெண்டிங்குள்ளே இந்த படம் வரல அப்படிங்கிறதா நிதர்சன நிஜம். அப்படி இருந்தாலுமே கிராம பாங்கான குடும்ப பாங்கான கதைகளை விரும்பக்கூடிய மக்களுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை வந்து சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.